தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, இத்தனை நாட்களாக திமுக ஒரு உருட்டை உருட்டிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டாங்க. என்னடா உருட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, Tamil Nadu ஒரு வளர்ந்த மாநிலம், நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கோம், நாங்க புதிய நிறுவனங்களை தமிழ்நாட்டுக்குள்ள நிறுவியிருக்கோம், திமுகவோட ஆட்சியை குறைய சொல்ல முடியாத அளவுக்கு நாங்க நடத்திட்டு இருக்கோம், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாங்க. இப்ப CAG ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. இந்த CAG ரிப்போர்ட் வெளியானோன்னா இந்த இருநூறு ரூபா ஊப்பிகள், முட்டு கொடுக்குற ஊப்பிகள்லாம் முட்டுனால முட்டு முரட்ட முட்டா இணையதளங்கள்ல கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த CAG ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டுல இது வரைக்கும் கிட்டத்தட்ட எழுநூத்தி முப்பத்தி மூணு திட்டங்களை தொடங்கின திமுக அதை அப்படியே கிடப்புல போட்டிருக்கு. இதனால பல ஆயிரம் கோடி ரூபாய் வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு வந்து லாஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம Tamil Nadu மிகப்பெரிய அளவுல கடனுடைய பாதையை நோக்கி போகுது. Tamil Nadu அரசு வட்டியை மட்டுமே கட்டுது, ஆனா வட்டியை கூட கட்ட முடியாத அளவுக்கு திணறிக்கிட்டு இருக்கு. ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இல்ல இன்பநிதியோ இல்ல ஐயா ஸ்டாலின் அவர்களோ இல்ல அவங்க குடும்பமோ கஷ்டப்படுது. போன தடவை கிலோ முந்நூறு ரூபாய்க்கு அரிசி சாப்பிட்டாங்கப்பா, அப்புறம் இருநூறு ரூபாய் கிலோ சாப்பிட்டாங்க, இப்ப கிலோ நூறு ரூபாய்க்கு சாப்பிடுறாங்க, இப்போ ரேஷன் அரிசி சாப்பிடுறாங்கன்னு என்னைக்கா செய்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல. ஆனால் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய நபர்கள் மட்டும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ இல்ல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களோ யாராக இருக்கட்டும், அவர்கள் மட்டும் நல்லா இருக்காங்க. ஆனா Tamil Nadu அரசு மட்டும் எப்படி திவாலாயிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்க போறோம். அதாவது சுருக்கமா ஒரு அறிக்கையை நான் சொல்லி உங்களுக்கு முடிச்சிடறேன். தமிழ்நாட்டின் முன்னேற்ற கதை இப்போது கடன் கதையாக மாறி உள்ளது. ஒரு காலத்தில் வளர்ச்சிக்காக பெயர் பெற்ற இந்த மாநிலம் இப்போது கடனுக்காக ஒரு பெயர் பெற்ற ஒரு மாநிலமாக உருவாயிருக்குன்னா அது திமுகனுடைய ஆட்சியினுடைய சாதனை தான். சமீபத்துல CAG அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு படி பாத்தீங்கன்னா கடன்கள் பெருமளவில் அதிகரித்துள்ளது. ஆனால் இந்த கடனில் முப்பத்தி ரெண்டு விழுக்காடு தொகை வளர்ச்சிக்காக அல்லாமல் தினசரி செலவுகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இப்ப நீங்க பாருங்க, இந்த கடன்ல முப்பத்தி ரெண்டு விழுக்காடு, இப்ப கடன் வாங்குறோம். இப்ப நம்ம வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் நம்ம கடன் வாங்குறோம்னு வச்சுங்க. அந்த ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கணும்னா என்ன பண்ணுவோம்? ஒண்ணு ஏதாவது வீடுகளுக்கு செலவு பண்ணுவோம். இப்ப நம்ம ஒரு குடும்பம் நடத்தணும் அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு வெளியில இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் நம்ம கடன் வாங்குறோம். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்குவோம், இல்ல மளிகை சாமான்கள் வாங்குவோம், இல்ல காய்கறிகள் வாங்குவோம், இல்ல வீட்டுக்கு தேவையான ஏதாவது ஒரு உபகரணங்களோ ஏதோ ஒரு பொருள் தேவையான பொருள் நம்ம வாங்குவோம். ஆனா கடன் வாங்கின ஆயிரம் ரூபாயை எடுத்துட்டு போய் நான் வெட்டியா செலவு பண்றேன், ஆடம்பர செலவு பண்றேன் அப்படின்னா அது எப்படி இருக்குமோ அதுதான் இந்த திமுக பண்ணிட்டு இருக்கு. என்ன பண்றாங்கன்னா முப்பத்தி ரெண்டு விழுக்காடு அதுல வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக செலவு பண்ணிருக்காங்க அப்படின்னா தினசரி செலவுகளுக்கு. தினசரி செலவுகளுக்கே கடன் வாங்கிய தொகையில முப்பத்தி ரெண்டு விழுக்காடு செலவு பண்ணியிருக்காங்க. வருவாய் பற்றாக்குறை இருபத்தி நான்கு புள்ளி ஆறு விழுக்காடு அதிகரித்துள்ளது. வருவாய் பற்றாக்குறை, இப்ப வந்து Tamil Nadu அரசுக்குன்னு ஒரு வருவாய் இருக்கும்ல, இப்ப போக்குவரத்து துறையில இருந்து ஒரு வருவாய் வரும், வேற ஏதாவது ஒரு துறைகள்ல இருந்து ஒரு வருவாய் வரும். ஆனா இந்த வருவாய் என்பது இருபத்தி நான்கு புள்ளி ஆறு விழுக்காடு வருவாய் வந்து குறைந்திருக்கு. அதே நேரத்தில் சாலைகள், மருத்துவமனைகள், அடிப்படை வசதிகள் போன்ற வளர்ச்சி முதலீடுகளுக்காக செலவிட வேண்டிய மூலதன செலவு மொத்த செலவின் பதினொன்று புள்ளி ஐந்து விழுக்காடாக குறைந்துள்ளது. அறிக்கை மேலும் எழுநூத்தி முப்பத்தி மூன்று முடியா திட்டங்கள் இருப்பதாகவும் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிக்கும் வட்டி செலவுகள் தற்போது மாநில வருவாயின் இருபது விழுக்காடு வரை சென்று விட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
திமுக அரசு தனது திறனை விட அதிகமாக கடன் எடுத்து வருகிறது. இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு மனிதனுடைய சராசரி மாத வருமானம் பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னா, அவன் பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறான்னா அவனுடைய கெப்பாசிட்டி என்னவா இருக்குன்னா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வெளியில கடன் வாங்கலாம். அந்த கடனை வாங்கி ஒரு ரொட்டேஷன் பண்ணலாம். ஆனா பத்தாயிரம் ரூபாய்க்கு வருமானத்தை பெற்றுக்கொண்டு நான் ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்குவேன்னா அவன் கடைசியில எங்க போய் நிப்பான்? மிகப்பெரிய ஒரு கடனாளி ஆயிடுவான். அந்த நிலைமை தான் இப்போ இந்த திமுகவினுடைய ஆட்சியில வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இதை பாருங்க, இந்த அறிக்கையில் மேலும் பட்ஜெட்டுகள் வெளியே உள்ள கடன்கள், ஆஃப் பட்ஜெட் பாரோயிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல உண்மையான கடன் நிலையை மறைக்கும் ஒரு வழியாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த மறைந்த கடன்கள் எதிர்காலத்தில் வட்டியுடன் திருப்பி செலுத்த வேண்டிய கடனாக மாறி எதிர்கால தலைமுறையின் நிதி நிலையை சீர்குலைக்கும் அபாயம் உள்ளது. நீங்க நினைக்கலாம், திமுகவுக்கு நான் இன்னைக்கு ஓட்டு போட்டுறேன், இன்னைக்கு திமுக ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ பணம் கொடுக்குறாங்க தேர்தல்ல, அதை நான் வாங்கிக்கிட்டு ஓட்டு போட்டுறேன்ப்பா, எனக்கு என்னப்பா ஒரு கவலையும் இல்ல, மாதமான திமுக மகளிர் உரிமை தொகை ஆயிரம் கொடுக்குது, இலவசமா பேருந்துல நான் பயணம் பண்றேன், அதனால ஒன்னும் பிரச்சனை இல்ல, திராவிட மாடல் விடியல் ஆட்சி அப்படி இப்படின்னு ஏதாவது போட்டு உருட்டுறாங்க. இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன், நான்காயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி நாங்கள் மழைநீர் வடிகால் அமைச்சிருக்கோம்னு திமுக சொல்லுது. ஆனா ஒவ்வொரு ஆண்டு மழை வெள்ளம் வரும்போதும் ஏன் வந்து டிராக்டர்களையும் இந்த ஜெனரேட்டர்களையும் இந்த மோட்டார் பம்புகளையும் வைத்துக் கொண்டு திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா, இங்க இருக்கக்கூடிய தண்ணியை தூக்கி அந்த சாலையிலையும் அந்த சாலையில இருக்கக்கூடிய தண்ணியை தூக்கி இங்கேயும் விடுது. அப்ப இதுக்கு நீங்க என்ன பண்றீங்க, அந்த இரண்டு மூன்று காத காலத்துக்கு வந்து செலவு பண்றீங்க ஒரு செலவு. அப்ப நம்ம என்ன கேக்குறோம்னா, நான்காயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டு மழைநீர் வடிகால் வச்சீங்களே அது எங்க? அப்ப நாலாயிரம் கோடி ரூபாய் மக்களுக்கு போட்ட சுவாகா அப்படிங்கிற மாதிரி நாங்க எடுத்துக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? அது மட்டும் இல்லாம பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டில் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த மொத்த வளங்கள் அரசின் அனைத்து வருவாய் மூலங்களும் சேர்த்து நாலு லட்சத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு கோடி ஆகும். இதுல வருவாய் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய், மொத்த வளத்தின் அறுபத்தி ஐந்து புள்ளி ஏழு விழுக்காடு. கடன்கள் மற்றும் நிதி வசூல்கள் ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு கோடி, மொத்த வளத்தின் முப்பத்தி மூன்று புள்ளி முப்பத்தி ஆறு விழுக்காடு. இல்ல பங்களிப்பு நிதி அது வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி. இப்படி சுலபமா சுருக்கி சொல்லணும்னா தமிழ்நாட்டிற்கு கிடைத்த பணத்தில் இரண்டு மடங்கு வருவாய் வழியே வந்துள்ளது. ஆனால் ஒரு பங்கு கடன்களாக வந்துள்ளது. இதன் பொருள் மாநிலம் நான்கு நாள் கடன்களில் சார்ந்த மாநிலமாக மாறி வருகிறது. அதாவது என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய வருமானத்துல நீங்க செலவு பண்ணக்கூடிய காசு அதிகமா செலவு பண்றதுனால ஆயிரம் ரூபாய் வருமானம் வருது, ஆனா நீங்க நாலாயிரம் ரூபாய் செலவு பண்றீங்க. மிச்சம் மூணாயிரம் ரூபாய் யார் மேல கடன் ஆகும்னா தமிழ்நாட்டு மக்களின் மேலதான் அது கடனாக மாறும் அப்படிங்கிறதுதான் இது சுட்டி காட்டுறாங்க. இப்ப பாருங்க, Tamil Nadu அரசு மொத்தமா வந்து சம்பளங்கள் கொடுப்பாங்களா? இப்ப அரசு ஒவ்வொரு ஆண்டும் கட்டாயமாக செலுத்த வேண்டிய சம்பளம், ஓய்வூதியம், கடன் வட்டி போன்ற நிலையான செலவுகளாகும். இந்த தொகை இந்த ஆண்டில் பதினெட்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி அதிகரித்துள்ளது. இதன் பொருள் திமுக அரசு மாநில வளர்ச்சிக்காக அல்லாமல் அரசை இயக்குவதற்காக அதிக பணம் செலவழிக்கிறது. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க, சம்பளங்கள் வந்து ஐயாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் அதிகரிப்பு, கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி பதிமூன்று விழுக்காடுகள் அதிகரித்திருக்கு. ஓய்வூதியம் ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபது கோடி ரூபாய் அதிகரிப்பு, பதினேழு புள்ளி பதினாறு விழுக்காடுகள் அதிகரிச்சிருக்கு. இதுல வந்து வட்டி செலவுகள் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் அதிகரிப்பு, கிட்டத்தட்ட பதினான்கு புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடுகள் அதிகரிச்சிருக்கு. இப்படியே திமுகனுடைய ஆட்சியில வட்டியை மட்டும் கட்டிக்கிட்டு தமிழ்நாட்டுடைய வருமானங்கள் எதுவும் பெருக்காம இப்படியே இருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் Tamil Nadu அரசு இப்ப திமுக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்க வந்து மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டை கொண்டு போறோம்பா, தமிழ்நாட்டை ஒருபோதும் தலைகுனிய விட மாட்டோம். ஏங்க தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டீங்களா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல ஏழு கோடி மக்கள் தொகை, எட்டு கோடி மக்கள் தொகையும் தலைகுனிய விட்டுட்டு நீங்க எஸ் ஆயிடுவீங்களா? இப்ப நம்ம இலங்கையை முன்னுதாரணமா எடுத்துப்போம். இலங்கையில ஒரு பிரச்சனைனா ராஜபக்சே எப்படி பறந்து போனாரு? தனி விமானத்துல பணத்தெல்லாம் தூக்கிட்டு சுட்டிட்டு ஓடினாரா? இதே போல பல நாடுகளை நம்ம பார்த்தோமா? இதே தமிழ்நாட்டுல நாளைக்கு Tamil Nadu திவால் ஆயிடுச்சுன்னா ஐயா ஸ்டாலினோ உதயநிதியும் இன்பநிதியும் இப்ப புதுசா வந்திருக்கவங்க இந்த ட்விட்டர்ல இன்ஸ்டால எல்லாம் ஷேர் பண்ணார்ல எங்க ஐயா இவரு உதயநிதி, அவங்க எல்லாரும் கூட சேர்ந்து கூட போயிடுவாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா கையை கட்டிக்கிட்டு ஐயோ நம்ம கடன் வாங்கிட்டோமே, திமுக ஓட்டு போட்டோமே, பாத்தீங்களா திமுக ஒவ்வொரு தேர்தலுக்கும் கொடுக்கக்கூடிய காசை வாங்கி திமுக திமுக உதயசூரியன் உதயசூரியன் ஓட்டு போட்டீங்களேன்னு நிக்கணும். ஆனா இந்த முட்டு கொடுத்தாங்க பாருங்க இந்த உடன் பிறப்புகள், அவங்க நிலையை நினைச்சாதான் ரொம்ப பரிதாபமா இருக்கு. பாவம். ஏன் ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு மன வளர்ச்சி இல்லாம சில பேர் இருப்பாங்க, ஆனா மூளையே வளர்ச்சி இல்லாம இருக்காங்கன்னா அது இந்த உடன்பிறப்புகள் தான். ஏன்னா அந்த அளவுக்கு எந்த விதமான அறிவுபூர்வமும் இல்லாம இப்ப கூட இந்த ரிப்போர்ட் சிஏஜி கொடுத்த ரிப்போர்ட்டை நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் ஃபேக்குங்க, சிஏஜி ரிப்போர்ட்ல நாங்க ஏத்துக்க மாட்டோங்க. எங்க ஐயா கருணாநிதி சொல்லிவிட்டாருங்க எப்படியாவது ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்கணும்னு. எங்க ஐயா ஸ்டாலின் சொல்லிட்டாருங்க எப்படியாவது உதயநிதி முதலமைச்சர் ஆக்கணும். எங்க ஐயா உதயநிதி சொல்லிட்டாருங்க எப்படியாவது இன்பநிதியை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு அதை நோக்கி தான் போவாங்க. இந்த இந்த சிஏஜி அறிக்கையை வந்து மொத்தமா இதுல நாங்க வந்து உங்களுக்கு காட்டுறோம், உங்களுக்கு பார்க்கும் போதே அதுல தெரியும். அது மட்டும் இல்லாம பட்ஜெட்டிற்கு வெளியே உள்ள கடன்கள் மற்றும் மறைந்த பொறுப்புகள் அப்படின்னு ஒரு இது கொடுத்திருக்காங்க. அதுல என்னன்னா, அரசு நேரடியாக கடன் பெறுவதற்கு பதிலாக அதன் கீழ் இயங்கும் அரசு நிறுவனங்கள் பி எஸ் யூ எஸ் சொல்லுவாங்க மூலமாக எடுத்துக்கொள்ளும் கடன்களே ஆஃப் பட்ஜெட் பாரோவிங் எனப்படும். இவை அரசு கணக்கில் வெளிப்படையாக தோன்றாததால் மறைந்த கடன்கள் ஆகின்றன. முக்கிய கண்டறிவுகள் இதுல வந்து திமுக அரசு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவுக்கு கடன் எடுத்துள்ளது. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, திமுக அரசு வந்து மக்களை வாழ வைக்கலாம் இங்க ஒரு ஆட்சி பண்ணல, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். இப்ப ஒரு இவர் சொன்னார்ல, ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், எங்க இன்ப ஐயாவது எப்படியாவது நாங்க முதலமைச்சர் ஆக்கிங்க. அவங்களுக்கு நோக்கமே அவங்க குடும்பத்துல எவனையாவது ஒருத்தனை முதல்வராக்கணும், துணை முதல்வராக்கணும், பாராளுமன்ற உறுப்பினராக்கணும், அமைச்சராக்கணும், ஏதாவது மக்களுடைய பணத்தை கொஞ்சமா சேர்த்து வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு சீனை போட்டுக்கிட்டு நாங்க தான் மக்களுக்கு நல்லது பண்றோம் அப்படிங்கிறத சொல்லணும். ஆனா ஒரு இடத்துல கூட மக்களுக்கு நல்லது பண்ணல. அதுக்கு உதாரணம்னா இந்த எழுநூத்தி முப்பத்தி மூணு திட்டங்களும் ஆரம்பிக்கப்பட்டு அப்படியே அந்த திட்டங்கள் நிப்பாட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம வருவாய்கள், இந்த வருவாய்த்துறையை பாத்தீங்கன்னா மொத்த வருவாய் வந்து எட்டு புள்ளி ஐம்பத்தி ஐந்து விழுக்காடு இருபதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி அதிகரிச்சிருக்கு. அதுவும் எதுல அதிகரிச்சிருக்கு? மாநில வரி வருவாய் ஓன் டாக்ஸ் ரெவென்யூ பதினொன்று புள்ளி முப்பத்தி ஐந்து அதிகரித்தது. விற்பனை வரி, மது வரி, முத்திரை வரி போன்றவற்றை கட்டணங்கள், அபராதங்கள், வட்டி, மாநில நிறுவன லாபங்கள் ஐம்பத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி மூன்று விழுக்காடுகள் மிகப்பெரிய அளவில் உயர்ந்தது. மத்திய அரசின் வரி பங்கு யூனியன் டாக்ஸஸ் ஷேர் பதினெட்டு புள்ளி தொண்ணூத்தி அஞ்சு பெர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு. ஆனால் மத்திய அரசின் மானியங்கள் முப்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி நான்கு விழுக்காடு வீழ்ச்சி. இதன் மூலம் திமுக அரசின் மத்திய மாநில ஒருங்கிணைப்பு குறைபாடுகள் வெளிப்பட்டுள்ளது. நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நான்கு கோடி ஜிஎஸ்டி இழப்பீடு தொகையாக மத்திய அரசிலிருந்து பெறப்பட்டது. அப்ப என்னங்க இதெல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியலங்க. பொது சேவைகள் பதினான்கு புள்ளி முப்பத்தி ஏழு விழுக்காடு வந்து உயர்வு. நிர்வாகம், காவல்துறை, நீதித்துறை. சமூக சேவைகள் பதிமூன்று புள்ளி எட்டு சுழியம் விழுக்காடு. மருத்துவம், கல்வி நலத்திட்டங்கள். பொருளாதார சேவைகள் எக்கனாமிக் சர்வீஸ் சுழியம் புள்ளி ஐந்து ஆறு விழுக்காடு சிறிய அளவில் குறைந்தது. விவசாயம், தொழில், போக்குவரத்து. இதெல்லாம் எப்படி இதெல்லாம் எப்படிதான் முட்டு கொடுக்குறாங்கன்னு தெரியலையே. அப்ப இதை படிக்கும் போதே நமக்கு என்ன தோணுதுன்னா, ஏய் இத்தனை ஆண்டுதான் எங்கள்கிட்ட இவ்வளவு உருட்டு உருட்டுனீங்களாடா, என்னங்கடா இவ்வளவு கேவலமா ஆட்சி நடத்துறீங்க. அதாவது பாருங்க, வருவாய் வளர்ச்சி வீதம் கடுமையாக குறைந்துள்ளதாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றாம் ஆண்டுல பதினேழு புள்ளி நான்கு ஏழு விழுக்காடாக, அதாவது மூணு முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் இருந்திருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுல எட்டு புள்ளி ஐந்து ஐந்து விழுக்காடாக குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இருபதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் தான். அப்ப இதுல வித்தியாசம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடி ரூபாய் வருவாய் குறைஞ்சிருக்கு Tamil Nadu அரசுக்கு. அப்ப இதெல்லாம் நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி ஒரு ஆண்டுக்குள் பாதியாக குறைந்துள்ளது. இது பலவீனமான வரி வசூல் மற்றும் மந்தமான பொருளாதார வளர்ச்சி ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. திமுக ஆட்சியின் கீழ் பொருளாதாரம் சோர்வடைந்துள்ளதுன்னு அந்த CAG ரிப்போர்ட் சொல்லுது. அப்ப என்னன்னா, திமுகவோட ஆட்சியில எதெல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா, எழுநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு தீபாவளிக்கு சரக்கு வித்திருக்கு, திருச்சி மண்டலம் இவ்வளவு வித்திருக்கு, மதுரை மண்டலம் இவ்வளவு வித்திருக்கு, சென்னை மண்டலம் இவ்வளவு வித்திருக்கு, கோயம்புத்தூர் மண்டலம் இவ்வளவு வித்திருக்கு. இதுதான் வளர்ச்சி. ஆனால் திமுகவுடைய ஆட்சியில உறுதியாகவே சொல்லணும்னா மாநிலத்தினுடைய வளர்ச்சியும் மாநிலத்தினுடைய வருவாயும் மிக கேவலமாக மோசமான முறையில வீழ்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறத இதன் மூலியமா தெரிவிக்குது. அப்ப என்னன்னா, இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது திமுகவுடைய ஆட்சி என்பதே மிக கேவலமான மோசமான முறையில தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்குங்கிறது தான் இந்த CAG ரிப்போர்ட் சொல்ல வருது. அப்ப இந்த CAG ரிப்போர்ட் எல்லாம் நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாலும் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, CAG ரிப்போர்ட்டா அதெல்லாம் நமக்கு எதுவும் தெரியாதுங்க, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொன்னாங்க, ஆனா விடியல் தந்தாரா இல்லையோ, எங்களுக்கு இலவசமா பேருந்தை கொடுத்தாரு, மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, அதனால நான் திரும்ப ஒரு முறை வந்து திமுக தான் ஓட்டு போடுவேன் நீங்க நினைச்சா உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிற போல. ஏன்னா மீண்டும் ஒரு முறை திமுக தமிழ்நாட்டினுடைய ஆட்சியிலும் அதிகாரத்திலும் உட்கார்ந்தா Tamil Nadu இன்னும் படுமோசமாக சென்று பாதாளத்துக்கே சென்று Tamil Nadu மோசமான நிலையை சந்தித்து நிதி நிலைமையில ரொம்ப மட்டமான நிதி நிலைமையை சந்தித்து பக்கத்து நாடுகளான நேபாளத்திலையும் இலங்கையிலையும் பாகிஸ்தான்லயும் எப்படி பொருளாதாரம் அந்த நாடு பொருளாதாரத்துல வீழ்ச்சி அடைஞ்சதோ அதே போல இந்தியாவில் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடையும் முதல் மாநிலமாக Tamil Nadu உருவாகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
அதனால திமுக என்ற ஒரு கட்சியை புறக்கணிப்போம், Tamil Nadu ஐ வென்றெடுப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.